மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மேடு பள்ளம் நிறைந்தது மட்டுமல்ல, ஏமாற்றமும் துரோகமும் நிறைந்ததும் கூட தான். இதெல்லாம் மலர் பாதை அல்ல இந்த வாழ்வு, முள்ளும் கல்லும் சேர்ந்தது தானே இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்தவரை பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களின் பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். கிரக ரீதியா ஒன்று குரு, இன்னொன்று யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது, அடுத்ததாக அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு நிலையோடு எதிர்பார்க்கக்கூடிய சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஏன் பயம்னா காரணம் என்னன்னா, இவற்றெல்லாம் பாரபட்சம் கிடையாது. அரசன் முதல் ஆண்டி வரை செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தருவதோடு ஒரு ரகசியத்தை சொல்றேன். சனி பகவானுடைய ஒரு ரகசியம் சூட்சமம் இதுதான். கோடி கோடியாக சம்பாதித்திருப்பார்கள், அனுபவிக்க முடியாமல் பாதியிலே விட்டு நகர்ந்து விடுவார்கள். நல்ல மனைவி நல்ல பிள்ளை இருந்திருக்கும், அவர்களோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையில சரியான நேரத்துல சரியான அனுபவத்தை பெற முடியாமல் போய்விடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து விடுவார். அதனாலதான் இவருக்கு ஆயுள்காரகன் பெயர், கர்மகாரகன் என்று பெயர். என்னை பொறுத்தவரை சனி பகவானை நீங்கள் பயத்தோடு பார்க்க வேண்டாம். காரணம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அமைத்து விட்டார்கள். ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்ப்பது என்னுடைய அற்புதமான ஒரு சக்தி சனி பகவான். Maayan Mayam தொடர்ந்து பேசி வருகிறேன். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இதற்கு அடுத்ததாக பன்னெண்டு ராசிக்கான மாசி மாத பலன்களை சோழி பிரசனத்தின் மூலம் சொல்ல முற்பட போகிறேன். அதற்கு இடையில ஒரு நாற்பது நாளுங்க, ஒரு நாற்பது நாட்கள்ல ஒரு முக்கியமான ரெண்டு கிரகங்களை பத்தி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று குரு. குரு பார்க்க கோடி நன்மை. அவர் பார்க்கிறது தானே, குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வரல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த சனி பயிற்சியில சனி பகவானை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்துல தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஜோதிட நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இருப்பவர்களை பற்றி தான் என் கவலை. நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களை பற்றி தான் என்னுடைய அக்கறையும் ஆவலும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது மேஷம், மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். இதை சிரஸ் என்றால் இதை பாதம் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை கும்பம் கும்பராசியை பற்றித்தான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு ராசிக்கு ஒருவருக்கு மகரத்துக்கு சனி விடுபட போகின்றார், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனியாக வரப்போகின்றார். காரணம், திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் அமைத்து அதற்கு சேவை செய்கின்ற ஒரு பாக்கியத்தை இறையருளால் செய்து வருகிறேன். பாதசனி ராவணன் மாபெரும் சிவபக்தன், இசையால் இறைவனை இயக்கியவன், மா மன்னன், மா மன்னன். அப்படிப்பட்ட மா மன்னன் மண்ணிலே விழுந்த பொழுது சிவன் வரவில்லை, தெய்வ சக்தி எட்டி பார்க்கவில்லை. காரணம், பாதசனியாக சனி பகவான் அவர் பாதத்தை பற்றியதுதான். கூடா ஒழுக்கம் கேடாய் முடியும். அதற்கு முன் முடித்து வைப்பவன் சனி பகவான் தான். இந்த காலகட்டத்துல இந்த நாற்பது நாட்கள்ல கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும், சற்று கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன? பாதசனி. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதியில ஒன்னு ரெண்டு மூணு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பாதசனியாக நெருங்குகின்றார். பாதசனியினுடைய பாதிப்பு, பாதசனியிலிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்தவர்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரர்களை பார்த்தால் தெரியும். ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருக்கலாம், ஆனால் எப்படி வேணாலும் வாழ வேண்டாம் என்பதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் முடியாது. ஒரு வட்டம், அந்த வட்டத்துக்குள் தான் அந்த மனித வாழ்வு அடங்கி போகின்றது. வாழ்வே நீர்க்குமிழி போலதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதசனி வந்து விட்டதே என்றெல்லாம் கும்பராசிக்காரர்கள் தூளியும் அச்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நடுங்க தேவையில்லை. காரணம், மேஷத்தை சிரசாக கொண்டால் மீனத்தை மீனத்தை பொறுத்த வரைக்கும் பாதமாக கொள்ளலாம். அந்த வகையில பார்த்த வரைக்கும் இந்த கும்பத்தில் இருக்கின்ற பாதசனியை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. காரணம் என்னன்னா, மீனத்தில் இருந்த ராகு பகவான் கும்பத்துக்கு வரப்போகின்றார். ஒரு யோகம். நீங்க எல்லாம் ராகுவையும் சனியையும் தப்பா நினைக்கிறீங்க. யோகத்தை அள்ளி தரக்கூடியவன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல செல்வம், நல்ல பேரு புகழ் அத்தனையும் அள்ளி தரக்கூடியதுல யாரு சிறந்தவன் என்று பார்த்தால் ராகுதான். அவரை பார்த்தீங்கன்னா அசுர கிரகமாக இருந்தாலும் கூட இவனை மாதிரி கொடுக்கறதுல ஈடு இல்லை. ஆனாலும் அதை சனி தடுத்து விடுவார். கர்மாவுக்கேற்ற பலனை அவர் ஒரு அணை மாதிரி. அந்த வகையில ஒரு நல்ல யோகத்தை பெறக்கூடிய, ஒரு நல்ல உயர்ந்த நிலையை பெறக்கூடிய, தொழில வாழ்க்கையில அற்புதமான நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் இந்த நாற்பது நாட்கள் இந்த நிலை, இந்த பாதசனியை நோக்கி கும்பம் நகர்கின்ற நிலை, மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்தில் வருகின்ற நிலை, அதே நேரத்துல ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இந்த காலகட்டத்துல. கவனமா இருக்கணும். உங்களோட பெண் பிள்ளைகள் இருக்கா, மிகவும் எச்சரிக்கையா வச்சிருங்க, கவனமா இருங்க. பிள்ளைகள் விஷயத்துல மிகவும் கவனமாக இருங்க. ஆண் பெண் இருவரும் மனம் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலை அமைந்துவிடும். மன ரீதியா உடல் ரீதியா பாதிப்புகள் வந்தாலும் கூட இறையருளும் குருவருளும் இருக்குமானால் கும்பராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். அற்புதமான உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்தவர்களெல்லாம் கும்பராசியை நான் சந்தித்திருக்கின்றேன். அதே நேரத்துல சொன்ன சொல் கேட்காமல் தவறான பாதையை நோக்கி தவறான பழக்க வழக்கத்தில் ஈடுபட்டு அதீத ஆசையின் காரணமாக அதிக கடனை வாக்கி அல்லல் பட்டவர்களையும் நான் சந்தித்திருக்கின்றேன். புகழின் உச்சியில் சென்று நின்றவர்களையும் பார்த்திருக்கின்றேன். மண்ணிலே விழுந்து கதறியவர்களையும் பார்த்திருக்கின்றேன் கும்பராசியினுடைய ஜோதிட அனுபவத்துல. அந்த வகையில பாதசனி வந்து விட்டதே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் ராகு வருவதனால மட்டும்தான் நான் இப்ப பேசுறேன். இந்த ரெண்டு ராசியை நான் ஏன் எடுத்துக்கிட்டேன் இப்போ? சனி பயிற்சிக்கு நான் தனியாக பன்னெண்டு ராசிக்கு பேசுவேன். காரணம் என்ன, ரொம்ப கவனமா இருக்கு. ஏன்னா வருமுன் தடுக்க வேண்டும். ஒரு சின்ன நிகழ்ச்சிங்க, இதை சொன்னா புரிய நினைக்கிறேன். ஒரு ரெண்டு குருமார்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆசிரமத்துல. அப்ப ஒரு குரு தாகமாக இருக்கின்றார். அந்த குரு சொல்றார், தன்னுடைய சீடனை அழைக்கின்றார். தம்பி போய் தண்ணி கொண்டு வானா. ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு குளத்துக்கு நோக்கி நகர்கின்றான். குரு சீடனை அழைத்து அவன் தலையில் ஒரு கொட்டு வைக்கிறார். சீடன் கேட்கிறார், குருவே என்னை ஏன் கொட்டினீர்கள், வலிக்கின்றது. அதுக்கு சொல்கின்றார் குரு, பானையை உடைத்து விட்டார். குரு நான் இன்னும் தண்ணியே கொண்டு வரலையே, உடைத்தவன் கொட்டு வைப்பது எனக்கு என்ன லாபம்? சற்று கவனமாக இரு. இதுதான், இதைத்தான் இந்த நேரத்துல இந்த பாதசனி காலகட்டத்துல கும்பராசிக்கு நான் சொல்கிறேன், கவனமாக இருந்து விடுங்கள். மற்றபடி எந்த கவலையும் இல்லை. நல்ல யோக பலன் வரப்போகின்றது. யோகம் வந்தா மட்டும் போதுமாங்க? நல்ல வாழ்க்கை அமைந்தால் மட்டும் போதுமா? நல்ல தொழில் அமைந்தால் போதுமா? நல்ல இல்லறம் அமைந்தால் போதுமா? அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வீடு கட்டினா மட்டும் போராதுங்க, நகை வாங்கினா மட்டும் போராதுங்க, அனுபவிக்கணும். அந்த அனுபவித்தலை தரக்கூடியவன் யாருன்னா ராகுதான். அதனால்தான் யோக காரகன் என்று சொன்னார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்கள் எவ்வாறு பாதசனியிலிருந்து மீண்டார்களோ அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் இந்த ஒரு நாற்பது நாளுங்க கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. ஏன்னா இந்த கிரக நிலை மாறுவதற்கு முன்னும் பின்னும் புயல் வருவதற்கு முன் ஒரு அச்சம் கலந்த உணர்வு வருதில்ல. அதே மாதிரி கவனமாக இருந்து விட்டால், இப்போ ஒரு ஊர்ல ஒரு கைகாட்டி மரம் இருக்கு, இது கரூர் போகுது, இது ஈரோடு போகுது, இது திருச்சி போகுது. அந்த கைகாட்டி மரமே அது ஊருக்கு போகுமா, வழிகாட்டும். அதுதான் சோழி பிரசன்னம். அந்த வகையில கவனமாக இருந்து விட்டால் அற்புதம். நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ, மண்ணையோ பெண்ணையோ பொன்னையோ அத்தனையும் திரும்ப பெறுகிற ஒரு சந்தர்ப்பம் இனி இழந்து விட வேண்டாம். இனி இழப்பதற்கு என்ன இருக்கின்றது? ஆனாலும் ஒரு நிகழ்வு, இரண்டு பலம் குறைந்த ஒரு சூழ்நிலை இந்த நாற்பது நாட்கள் கும்பராசிக்கு. மனபலம், உடல் பலம், தேக பலமும் மனபலமும் குறைந்த இந்த காலகட்டத்துல நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே பலம் தெய்வ பலம் தான். சாமி எனக்கு தெய்வ நம்பிக்கை எல்லாம் கிடையாது சாமி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களை பற்றி தானே நான் பேச போகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான இடம். கும்பராசிக்காரர்கள் ஆயிரம் ஆலயம் சென்றிருக்கலாம், எத்தனையோ நதிகள்ல நீடையா இருக்கலாம், எத்தனையோ பரிகாரங்களை பார்த்து ஆயிருக்கலாம். ஒரே ஒரு இடங்க. இந்த ஆலயத்தின் சிறப்பே அற்புதம். இந்த ஆலயத்தில் இந்த ஆலயத்தை நீங்கள் போறேன்னு நினைச்சா போதும், அந்த ஆலயத்தை நோக்கி நெருங்கினால் போதும், அந்த ஆலயத்தின் அருகில் நின்றால் போதும். அதுதான் திருவடி, பெருமானுடைய திருவடி. அந்த திருவடி வலது காலை தூக்கி இடது காலை பூமியில் அழுத்தி நின்ற ஒரு அற்புதமான ஒரு திருவடிங்க. அதுதான் திரு விக்ரமன் என்று சொல்லக்கூடிய உலகளந்த பெருமாள் என்று சொல்லக்கூடிய அந்த உத்தமன் வாழுகின்ற ஒரு அற்புதமான ஒரு இடம்தான் திருக்கோவிலூர். இந்த ஆலயம் சென்று இங்கு இருக்கின்ற உலகளந்த பெருமாளை ஒரே ஒரு முறை அவன் பாதத்தை நோக்க கண்ணால பார்க்கலாங்க. ஒரு துளசி மாலை, ஒரு துளசி தலம் வாங்கி சென்று இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய உலகளந்த பெருமாளை இந்த ஆலயத்தில் இருக்க வேண்டும். மூன்று அடி நிலம் கேட்டார். ஒரு அடியில பூமி, இன்னொரு அடி ஆகாயம், இன்னொரு அடி எங்க வைக்கிறது? இதோ என் சிரசு என்று சொன்னானே, அப்படிப்பட்ட அந்த உத்தமன் திருவடி ஒரு காலை அழுத்தி பூமியில இன்னொரு காலை வானத்தை நோக்கி இருக்கின்ற அந்த திரு விக்ரமன் என்று சொல்லக்கூடிய உலகளந்த பெருமாள் ஆலயம் சென்று ஒரு முறை நின்று பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில கும்பராசியில கடுமையான பொன்னையும் பொருளையும் இழந்து கலங்கி நின்றவர்களை எல்லாம் கடந்த காலத்தில் நான் சென்று நின்று தரிசிக்க சொன்ன இடம் இந்த உலகில். குறிப்பா மேஷராசி, மேஷராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இந்த ஆலயம் சென்று வழிபடலாம். காரணம் என்ன? மேஷராசியை நான் சேர்த்தே சொல்லிவிடுகின்றேன். காரணம் என்ன? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை, அதாவது என்னை பொறுத்த எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை. இப்ப ஏழரை சனியினுடைய காலம், விரய சனி என்று சொல்லக்கூடிய காலம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நீங்கள் சென்று நிற்க வேண்டிய ஒரு இடம்தான் கும்பராசிக்காரர்களுக்கு உலகளந்த பெருமாள் திரு விக்ரமன் என்று சொல்லக்கூடிய திருக்கோவில் ஒரு ஆலயம் சென்று ஒரே ஒரு முறை மனம் முடியல, எனக்கு யாருமே இல்லைங்க, தொழில்ல வாழ்க்கையில இதுல என் கண்ணுல கண்ணீர் மட்டும்தான் வருது. பெருமாளே ஒரு திருவடி இல்லை. நீங்க யாரா வேண்டுமானாலும் இருங்க, எத்தனை ஆண்டவன தெய்வத்தை இதயத்தில் வைத்திருக்கலாம், எத்தனை மந்திர தீட்சை வாங்கியிருக்கலாம், எத்தனை குருமார்கள் இருக்கலாம். ஒரு முறை கடந்த காலத்துல கும்பராசியில கடுமையான அவர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது சென்று நில்லுங்கள் என்று சொன்னேன். மகர ராசிக்காரர்கள் பாதசனியில் படாத பாடுபட்ட பொழுது சென்று நின்றுங்கள் என்று சொன்னேன். நின்ற இடம்தான் இந்த இடம். ஒரு கலங்கரை விளக்கம், ஒரு திருவடி என்று சொல்வேன் இந்த இடத்தை. மனித கவலைகள் வரும்போதும், கண்ணீர்கள் வரும்பொழுதும், துரோகங்கள் வரும்போதும், ஏமாற்றங்கள் வரும்போதும் நீங்கள் சென்று நிற்க வேண்டிய ஒரு கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ பிரிந்து நிற்கின்ற கலங்கி இருக்கும் பொழுது சென்று நிற்க வேண்டிய இடம் இந்த உலகளந்த பெருமாள். இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு, என் தெய்வம் இந்த பெருமாளுடைய அருகிலே பார்த்தீங்கன்னா மாயக்காரி என்று சொல்லக்கூடிய அந்த மாயா ஜாலத்துக்கு தன் எட்டாவது குழந்தையாக கண்ணன் வருவதற்கு எட்டாவது குழந்தை என்று சொல்வார்கள் அல்லவா, தேவகியின் வயிற்றிலே பிறந்து அந்த எட்டாவது குழந்தையாக அவதரித்தவள் தான் என் அன்னை பராசக்தி. மாயா என்று சொல்லக்கூடிய அந்த அன்னை பத்ரகாளியே மிக அருகிலேயே இருக்கின்றார். இந்த ரகசியம் எத்தனை பேருக்கு தெரியும்? பெருமாளை சேவித்து திரும்பினாலே என் தாய் மாயக்காரியை பார்க்கலாம். விஷ்ணு மாயா என்று சொல்லக்கூடிய விஷ்ணு துர்க்கை என்ற வடிவத்துல மிக அருகில் தாயாருக்கு தனி தனிதானம். ஆனாலும் தன் அருகிலே காரணம் என்னன்னா, முனிவர் மட்டுமல்ல, தேவர் மட்டுமல்ல, என் அன்னை அந்த எட்டாவது குழந்தை அந்த பத்ரகாளி, உன் பொருட்டு நான் தோன்றினேன் அல்லவா, கம்சனை கதிகலங்க வைத்தேன் அல்லவா, ஒரே ஒரு முறை உன் திவ்ய தரிசனத்தை பார்க்க வேண்டும், உலகளந்த பெருமாளே உன்னை நான் சேவிக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்று கதறி நின்ற இடம்தான் அந்த விஷ்ணு துர்க்கை. ஒரு முறை அவளையும் பாருங்கள். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நம் வாழ்க்கையிலே கூட இருந்து குழி பறிப்பவர்களும் துரோகத்திற்கு சொந்தக்காரர்களும் நாம் நம்பிக்கையை இழக்க செய்பவர்களும் எத்தனை எல்லாம் இழந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கலங்கி நிற்பவர்களும் இந்த தாயை பார்த்து வருவீர்களானால் கும்பராசிக்கு ஒரு அருமையான ஒரு இடம், சென்று நின்று தரிசித்து பாருங்கள். அதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கிறது.